ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒலி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாயிருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் போது மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயம் ஆசீர்வதிப்பார். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை பிரசங்கியின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனம் இப்படி சொல்லுகிறது: தேவன் செய்வது எதுவோ அது என்றைக்கும் நிலைக்கும் என்று அறிவேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அப்படியானால் பெர்மனண்டா இருக்கும், டெம்பரவரியா இருக்காது என்று அர்த்தம். ஸ்தோத்திரம். கர்த்தர் செய்வதற்கு நம்ம முதல்ல விட்டு கொடுக்கணும். கர்த்தர் ஒரு காரியத்தை செய்யறதுக்கு நம்ம முதல்ல என்ன செய்யணும்? நம்ம அலோ பண்ணணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாயின் விதவையை குறித்து நம்ம லூக்கா சுவிசேஷத்துல வாசிக்கிறோம். அந்த பாடையை அவர்கள் தூக்கி வந்தவர்கள் எல்லாரும் அந்த பாடையை இறக்கி வைத்த பொழுது இயேசு அந்த கிராமத்துக்குள் வருகிறார். இயேசு அந்த பாடையை தொட்டு சுகமாக்கினார் என்று வேதத்துல வாசிக்கிறோம். இப்பொழுதுதான் இயேசுவை அந்த அம்மா பார்க்குறாங்க. இவர்களும் சுற்றி இருக்கிற ஜனங்களும் அப்பந்தான் ஃபர்ஸ்டா இயேசுவை பார்க்குறாங்க. ஆனா வேதத்துல நம்ம வாசிக்கும் பொழுது பாடையை தொட்டார் அப்படின்னா இயேசு அந்த பாடையை தொட்டு சுகமாக்குவதற்கு அந்த நாயின் விதவை இயேசுவுக்கு இடம் கொடுத்தார். இடம் கொடுத்தபடினால் அவள் ஒரு அற்புதத்தை கண்டாள். அப்ப தேவன் ஒரு காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில செய்ய வேண்டுமானால் அந்த காரியத்துக்கு நாம் நம்மை விட்டு கொடுக்க வேண்டும். நம்முடைய சூழ்நிலைகளில், நம்முடைய காரியங்களில், நம்முடைய வாழ்க்கையின் சகல முறைகளில் இயேசுவுக்கு இடம் கொடுக்க வேண்டும். இயேசுவுக்கு இடம் கொடுத்து அவர் ஒரு காரியத்தை செய்வதற்கு அவரை நீங்கள் அலோ பண்ணுவீர்களானால் அவர் செய்கிற காரியம் ஆச்சரியமாயிருக்கும், கண்களுக்கு எட்டாததாயிருக்கும், புத்திக்கு எட்டாததாயிருக்கும். ஆனால் அது டெம்பரவரியாக அல்ல, பெர்மனண்டான ஒரு மாற்றத்தை உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில அது கொண்டு வரும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரத்துல ஆண்டவர் வெட்டாந்தரை உண்டாக கடவது என்றார். வெட்டாந்தரை உண்டாயிற்று. ஏன் நல்லா இருக்கிற இடத்துல ஆண்டவர் திடீர்னு ஒரு வெட்டாந்தரையை கொண்டு வருகிறார் என்ற ஒரு கேள்வி வரும். அதற்கு அடுத்த வசனத்தில் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால், இந்த பூமியில் வாழப்போகிற நம் எல்லாருக்காகவும் கர்த்தர் புல் பூண்டுகள், காய்கள், கனிகள் எல்லாவற்றையும் முளைக்க செய்வதற்காக முதலாவது ஒரு வெட்டாந்தரையை உண்டு பண்ணி பின்பு தேவன் தம்முடைய கரத்தின் கிரியைகளை அங்கே வெளிப்படுத்துகிறார். சில நேரங்களில் உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில சில வெட்டாந்தரை ஏற்படுமானால் பொறுத்திருங்கள், காத்திருங்கள். அதற்கு பிற்பாடு தேவன் செய்கிற மகிமையை ஆச்சரியமாயிருக்கும், அதை நீங்கள் பார்ப்பீர்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
இன்னொரு ஒரு நன்மை உண்டாக வேண்டும் என்பதற்காக முதலாவது கர்த்தர் ஒரு காரியத்தை அவர் செய்து வெட்டாந்தரையை உண்டு பண்ணி பின்பு ஒரு நன்மையை ஏற்படுத்தினதை போல உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அதை செய்வதற்கு வல்லமையுள்ளவர். தோல்வி போல இருக்கலாம், ஆனா தோல்வியா இருக்காது. யோசித்து பார்த்தீங்கன்னா ஸ்தோத்திரம், ஜெயம் நிச்சயம் உண்டு, வெற்றி நிச்சயம் உண்டு. எந்த பாதையில எந்த ஒரு ஸ்தோத்திரம் ஆமென் சூழ்நிலையில உங்களை உருவாக்கணும், உங்களை கொண்டு போய் உங்களை ஸ்தோத்திரம் மேம்படுத்தணுங்கிறது ஆண்டவருக்கு தெரியும். ஆகவே அவர் செய்கிற காரியம் எதுவோ அதற்கு நீங்கள் உங்களை விட்டு கொடுக்கும் பொழுது அது உங்கள் வாழ்க்கையில நிரந்தரமான ஒரு நிம்மதியை, சமாதானத்தை, நிரந்தரமான ஒரு சொல்யூஷனை உங்க வாழ்க்கையில கொண்டு வரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த வார்த்தை ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். ஆண்டவரே, நீர் அவர்கள் வாழ்க்கையில் இடைப்படுவதற்கு அவர்கள் தங்களை முழுவதும் விட்டு கொடுக்க, அர்ப்பணிக்க கர்த்தர் கிருபை செய்தருளும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.